திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 195. ஆம் விதி நாடி அறம் செய்மின் அந்நிலம் போ விதி நாடி புனிதனை போற்றுமின். நாம் விதி வேண்டும் என் சொல்லின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. அதாவது இந்த நம்ம இந்த உலகத்தில் மனித உருவத்தில் பிறக்கணும் அப்படின்னாலே அதுக்கு போன பிறவியில் நல்ல அரசியல்களை செஞ்சுருக்கணும். திருப்பி நம்ம மனுஷனாக பிறக்கணும் அப்படின்னா பல நல்ல காரியங்களை செஞ்சு, அதாவது பசு புண்ணியம், மற்ற உயிர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாமே பசு புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம பசு புண்ணியத்தை செஞ்சால் திருப்பி நம்ம இந்த மனித பிறவியாக கிடைக்கும். இல்லை பிறவியே வேணாம் அப்படின்னா நம்ம சிவ புண்ணியம் செய்யணும். அந்த சிவ புண்ணியத்துக்கு சிவ அடியார்களுக்கு தொண்டு செய்கிறதுக்கு, அவங்களுக்கு அன்னம் பாலிக்கிறது, இப்படி அவங்களுடைய வேடத்தை கண்டாலே சிவனை நினச்சி வணங்குறது, இப்படிலாம் செய்கிறது சிவ புண்ணியம். நம்மளுக்கு எந்த புண்ணியம் வேணும் அப்படிங்கிறத நம்மளே தேர்ந்தெடுக்க சொல்லிட்டார். அதாவது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க ஏற்கனவே. மானிடராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமாமான்னு சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் மானிடராக நம்மளுக்கு இப்போ கிடைச்ச பிறவியை வச்சு மீண்டும் நல்ல கதியை அடைகிறதுக்கு முயற்சி பண்ணணும். இதே காரைக்கால் அம்மையார்னு சொல்கிறாங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். முதல்ல பிறக்க வேணான்னு கேட்குறாங்க. அப்புறம் பிறந்தா கூட திருப்பி உன்னோட மறக்காமல் இருக்கணும், நான் பாடிக்கிட்டே இருக்கணும், நீ கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வரத்தை அவங்க பெற்றார்கள். திருச்சிற்றம்பலம்.